பனிமலை சரிவுகளில் உருவாகி பாயும் புண்ணிய நதி, இமயமலை மடிப்புகளில் தாவி வரும் அழகு சொரூபினி, பஞ்ச பிரயாகைகளில் சங்கமிக்கும் பாப விமோச்சனி, பனிப்பாறைகளில் உருவாகும் அமுத சுரபி. இப்படி நம்ம நாட்டுல ஓடக்கூடிய ஒரு நதி உருவாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாவம் தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பூலோகம் வந்திருக்குன்னு சொன்னா அது கங்கா நதி, கங்கா நதி, கங்கா நதி மட்டும்தான். தீர்த்தம்ங்கிற சொல்லுக்கு அர்த்தம் ஏன் இலக்கணம்னு சொன்னாலும் கூட கங்கை நதியை சொன்னா அது கூட பொருந்தும். அப்படிப்பட்ட கங்கா நதியில் இருக்கக்கூடிய ஐந்து முக்கிய சங்கமங்கள் பாவம் தீர்க்கக்கூடிய மிக முக்கிய பகுதிகளா கருதப்படுது. இதைத்தான் panchprayag அப்படின்னு ஹிந்தியில சொல்றாங்க. அதாகப்பட்டது தேவ்பூமின்னு சொல்லப்படுற உத்தராகண்ட் இந்துக்களோட மிகச்சிறந்த புண்ணிய ஸ்தலமா கருதப்படுது. இந்த உத்தராகண்ட் மாநிலத்துல தான் கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத், ஆதி கைலாஷ்னு மிக முக்கியமான புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாமே இருக்கு. இது மட்டும் இல்லாம சிவபெருமானோட ஜடாமுடியில இருந்து இறங்கி கங்கை நதி மண்ணுல பாயக்கூடிய முதல் இடமே இங்க இருக்கக்கூடிய இமயமலை பகுதி தான். அப்படிப்பட்ட புண்ணிய தேசத்துல தீர்த்த யாத்திரை போறவங்க தவறாம பார்க்க வேண்டிய இடம்தான் இந்த பஞ்ச பிரயாகைகள். புண்ணிய நதியா இருக்கக்கூடிய கங்காதேவி நம்ம நாட்டுல இரண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் பாஞ்சு வளம் தரக்கூடிய மாபெரும் உயிர் பெருக்க நீர் ஆதாரமா விளங்கிட்டு இருக்கு. இந்த கங்கை நதியை நம்பி பல லட்சம் ஏக்கர் நிலம் பாசனம் பெறுது. லட்சக்கணக்கானவங்க மீன்பிடி தொழில் செய்யறாங்க. இந்த நதியில தான் டால்பின்கள் இருக்குன்னு இந்தியா, பங்களாதேஷ் பகுதிகளில் கங்கா டெல்டா பகுதி வளம் கொழிக்க வைக்குது. ஈரநிலம் மிக்க சுந்தரவன காடுகள் கங்கை கழிமுகத்துல இருக்குன்னு பல ஆயிரம் பெருமைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கங்கா நதி நம்ம மக்களால கடவுளா வணங்கப்படுற நதி அப்படிங்கிறதுனால இங்கிருந்தே இந்த கங்கையோட முக்கியத்துவம் நமக்கு நல்லா தெளிவா தெரிய வருது. இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கக்கூடிய கங்கா நதியில திரிவேணி சங்கமம் எல்லாருக்கும் தெரியும்ல. பஞ்ச பிரயாகைகள் பத்தி எவ்வளோ பேருக்கு தெரியும்? பெரும்பாலும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடக மாநிலங்கள்ல சிலருக்கு மட்டும்தான் இது தெரியும். ஆனா வடக்கத்தி மக்களை கேட்டு பார்த்தீங்கன்னா பஞ்ச பிரயாகைகளுடைய பெருமைகளை இன்னைக்கு நாளைக்கு இல்ல நாள் கணக்கா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ புண்ணியம் மிக்க ஒரு நதின்னு சொன்னா அதுவும் சத்தியமான உண்மை. அப்புறம் பஞ்ச பிரயாகைகள்ல அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சிறப்பு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அதாகப்பட்டது உத்தராகண்ட் மாநிலத்துல கங்கோத்திரியில் இருக்கக்கூடிய கோமுக் அப்படிங்கிற பனிப்பாறைகள் இருந்து உருவாக்கக்கூடிய நதி தான் பகீரதி. இன்னொரு பக்கம் நந்தாதேவி சிகரங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சடோபந்த் பனிப்பாறைகள்ல இருந்து வரக்கூடிய நதி தான் ஆலக்நந்தா. இந்த ரெண்டு பெரிய நதிகளும் வரக்கூடிய வழி எல்லாமே ஏராளமான சின்ன சின்ன கிளை நதிகளை ஒன்று சேர்த்துக்கிட்டே வந்து தேவ பிரயாகையில மிகப்பெரிய சங்கமமா ஒன்று சேர்ந்துதான் கங்கா அப்படிங்கிற மாபெரும் சத்தியம் மிக்க புண்ணிய நதியா உருவாகுது. இந்த தேவ பிரயாகைக்கு வர்ற வரைக்கும் நிறைய நதிகள் ஒன்று சேர்ந்தாலும் கூட இதுல இருக்கிற அஞ்சு சங்கமம் தான் ரொம்ப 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 முக்கியமா கருதப்படுது. அதாவது பத்ரிநாத்ல இருந்து நாம கீழே வர்ற வழியில இருக்கிற விஷ்ணு பிரயாக், நந்த பிரயாக், கர்ண பிரயாக், ருத்ர பிரயாக் இது மாதிரி நாலு சங்கமமும், அதுக்கப்புறம் பகீரதியும் ஆலக்நந்தாவும் ஒன்று சேர்ற தேவ பிரயாக் அப்படிங்கிற மிகப்பெரிய சங்கமம். ஆக மொத்தத்துல இந்த ஐந்து சங்கமங்கள் ஒன்று சேர்ந்துதான் Panchprayag அப்படின்னு பேர் பெற்றுச்சு. இந்த சங்கமங்கள்ல குளிச்சு நீராடுறது பாவங்கள் தீர்க்கக்கூடியதாகவும் முக்தி தரக்கூடியதாகவும் கருதப்படுது. அப்புறம் நம்ம முன்னோர்களுடைய அஸ்தியை இந்த சங்கமங்கள்ல கரைக்கிறதுனால பாபங்கள் நீங்கி அவங்களுக்கு நற்பலன் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமும் இருக்கு. இவ்வளோ எதுக்கு? அதாவது முன்னோர்களுடைய அஸ்தியை கரைக்கிறதுனால அவங்களுடைய பாபங்கள் நீங்கி சொர்க்கத்துக்கு போறதுக்கான வாய்ப்பை கூட இந்த தீர்த்தம் வழியை உருவாக்கி கொடுக்குதாம். ஆக மொத்தத்துல விஷ்ணு பிரயாக் இமயமலையில பத்ரிநாத் மலைக்கும் மேல ஒண்ணு இருக்கு இல்லையா, சடோபந்த் பனி ஏரி, அங்கிருந்து வரக்கூடிய ஆலக்நந்தா நதி பத்ரிநாத் கோவிலுக்கு முன்னாடி அம்சமா வர்றத எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த வகையில சடோபந்த் பனி ஏரியில தான் சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு மும்மூர்த்திகளும் புனித நீர் ஆடுவாங்களாம். அவ்வளோ ஸ்பெஷலான இடத்துல உருவாகிற இந்த நதியை தான் விஷ்ணு கங்கா அப்படின்னு பெருமையா சொல்றாங்க. விஷ்ணு கங்கா பாத்தீங்கன்னா பத்ரிநாத் வர்றதுக்கு முன்னாடியே வர்ற வழியில அழகான வசுதாரா அருவியிலிருந்து வர்ற தண்ணிய தன்னோட சேர்த்துக்கிட்டு சந்தோஷமா வருது. அப்படி வரும்போது இந்தியாவோட கடைக்கோடி கிராமமா இருக்கக்கூடிய மனா கிராமத்துல சரஸ்வதி நதியையும் தன்னோட சேர்த்துக்குது. அப்படியே ஐஸ் தண்ணியா அடிச்சு ததும்பி நொர பொங்க பொங்க வரக்கூடிய இந்த விஷ்ணு கங்கா, அதாவது ஆலக்நந்தா நதி பத்ரிநாத்ல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தோரு கிலோமீட்டர் தூரத்துல விஷ்ணு பிரயாக்ல வந்து தௌலி கங்கா அப்படிங்கிற நதியை தன்னோட சேர்த்துக்குது. இப்படி தௌலி கங்காவும் விஷ்ணு கங்காவும் சங்கமமா ஆகக்கூடிய சந்திப்பு தான் விஷ்ணு பிரயாக். நல்லா மனசுல வச்சுக்கிட்டீங்களா? இந்த பிரயாகையில தான் நாரத மாமுனி விஷ்ணுவை நினைச்சு ஆஹ், மகதி அப்படிங்கிற வீணையை மீட்டி தவம் கூட பண்ணாரா. இந்த இடத்துல விஷ்ணுக்கு அழகான ஒரு கோவிலும் கட்டியிருக்காங்க.
இந்த கோவிலை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதுல இந்தூர் மகாராணி அகல்யாபாய் ஹோல்கர் அப்படிங்கிறவங்க கட்டியிருக்காங்களாம். அகல்யாபாய் ஹோல்கர் பாத்தீங்கன்னா குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான்னு நிறைய இடங்கள்ல கோவில்களை கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே இந்தூர்ல இருந்து இங்க வந்து கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க நினைச்சு பார்க்கும்போதே பிரமிப்பா இருக்குல்ல. சரி, நாம நம்மளோட டைமை பொறுத்துட்டு விஷ்ணு பிரயாக் பார்த்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு கிளம்ப முடியும். விஷ்ணு பிரயாக்ல இருந்து கீழே வர்ற வழியில வந்தோம்னா ஜோஷிமத்தெல்லாம் பார்த்துட்டு அறுபத்தேழு கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணணும். சுமார் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் டிராவல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர் மாதிரியெல்லாம் டக்கு புக்குன்னெல்லாம் போக முடியாது. அப்படியே ஹில்ஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக தட்டு தடுமாறி தான் போக முடியும். அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அதனால பொறுமை ரொம்ப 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 அவசியம். சரி, அப்படியே சாமோலியை நம்ம தாண்டி வந்தோம்னா ஆலக்நந்தா நதியில நந்த பிரயாக் போகலாம். இந்த நந்த பிரயாக் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் உள்ள போற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஆலக்நந்தா நதியில நந்தாகினி சேருது. இந்த சங்கமமும் பார்க்கறதுக்கு ரொம்ப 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 அற்புதமா இருக்கும். கிருஷ்ணருடைய வளர்ப்பு தந்தையான நந்தனோட பேர்ல இந்த சங்கமம் அழைக்கப்படுறதா பெரியவங்க சொல்றாங்க.
ஒரு நதி, இது ஒரு நதியா?
கண்வ முனிவர் இங்கதான் தவம் பண்ணாராம். இது மட்டும் இல்லாம இந்த சங்கமத்துலதான் துஷ்யந்தருக்கும் சகுந்தலைக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. இதோட நந்தாங்கிற மன்னர் இங்க தவம் பண்ணதுனால நந்த பிரயாக்னு அழைக்கப்படுறதா அதுவும் ஒரு வரலாறு தனிப்பட்ட முறையில சொல்லுது. இந்த சங்கமத்துக்கு நடுவுல ஸ்ரீ நந்தேஸ்வர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. ஆத்துல நிறைய தண்ணி வர்றதுனால பெரும்பாலான நாட்கள் இந்த கோவிலுக்கு நம்மளால போகவே முடியாது. நந்த பிரயாகைய கண்குளிர பார்த்துட்டு சங்கமத்துல தீர்த்த தள்ளி தலையில தெளிச்சுட்டு வந்துடலாம். அடுத்ததா அங்கிருந்து கிளம்பி இருபது கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணோம்னா கர்ணப்பிரயாகை வருது. இதுவும் ரொம்ப முக்கியமான சங்கமம். அதாவது பிண்டார் கிளேசியர்ல இருந்து வர்ற பிண்டார் நதி ஆலக்நந்தாவுல இணையிற இடம்தான் கர்ணப்பிரயாக் அப்படின்னு சொல்றாங்க. மகாபாரதத்துல மிக முக்கிய கதாபாத்திரம் அதான் தானப்பிரபு கர்ணன் இருக்கார்ல, அவர் தவம் பண்ண இடம்தான் கர்ணப்பிரயாக் அப்படின்னு பெருமை பெற்றிருக்கு. அவர் தவம் பண்ண காரணத்தினால அவர் தவம் மேற்கொண்ட பாறை மேல கர்ணனுக்காக தனியா ஒரு கோவிலும் கட்டியிருக்காங்க. அதுலயும் நாம தரிசனம் பண்ணிட்டு வர முடியும். இந்த ஊர்ல சங்கராச்சாரியார்னால கட்டப்பட்ட உமாதேவி திருக்கோவில் இருக்கு. டைம் இருந்துச்சுன்னா அங்கேயும் ஒரு விசிட் கொடுத்துருங்க. கர்ணப்பிரயாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா பெருமணல் தரையா இருந்துட்டு இருக்கும். மலையிலிருந்து உருண்டு வந்து கிடக்கிற கூழாங்கற்கள் அவ்வளோ அழகா காட்சி கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல தீர்த்தம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். நீரோட்டம் அதிகமா இருக்குங்கிறதுனால கவனமா இருக்கணும். ரோட்ல போகும்போதே இரும்பு பாலத்துல நின்று பார்த்தா கூட பிண்டார் நதி ஆலக்நந்தாவில் இணையக்கூடிய அற்புதமான காட்சியை நம்மளால கண்குளிர பார்க்க முடியும். சரி, கர்ணப்பிரயாக்ல இருந்து அப்படியே மெல்ல கிளம்பி இன்னொரு முப்பத்தோரு கிலோமீட்டர் டிராவல் பண்ணோம்னா, அதாவது இறங்கி வந்தோம்னா ருத்ரபிரயாக் வருது. இந்த ருத்ரபிரயாக் பார்த்தீங்கன்னா பத்ரிநாத்ல இருந்து வர்ற ஆலக்நந்தா நதியும் கேதார்நாத் கோவிலுக்கு மேல சோராபாரி கிளேசியர்ல இருந்து வர்ற மந்தாகினி நதியும் ஒண்ணு சேரக்கூடிய சங்கமம் தான் ருத்ரபிரயாக் சங்கமம்.
இந்த இடத்துலதான் சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடிருக்காரு. இதோட ருத்ரவீணை வாசிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த இடம் ருத்ரபிரயாக்னு சிவபெருமானுடைய பெயரால அழைக்கப்படுது. நாரத மாமுனி சிவபெருமானை நினைச்சு தவம் பண்ணி மகதி வீணையை இசைச்சு இசைத்திறமை பெற்றதா சொல்றாங்க. இந்த இடத்துல ருத்ரநாத் கோவில் இருக்கு. இங்க தரிசனம் பண்றது மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய ஒரு அனுபவமா இருக்கும். இப்படி நாலு முக்கிய சங்கமங்கள்ல தௌலி கங்கா, பிண்டார், நந்தாகினி, அப்புறம் மந்தாகினிங்கிற நான்கு நதிகள் ஆலக்நந்தாவோட சேருது. அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு வர்ற ஆலக்நந்தா நதியாகப்பட்டது ருத்ரபிரயாக்ல இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல வந்து பகீரதி நதியோட சேருது. இப்படி ஆலக்நந்தாவும் பகீரதியும் சங்கமிக்கக்கூடிய அருமையான இடம்தான் தேவப்பிரயாகை. அது வரைக்கும் அமைதியா வந்த ஆலக்நந்தா பகீரதியோட சேர்ந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல இருந்துதான் கங்கா அப்படின்னு பெருமையா சொல்லப்படுது. ஆக இது ரொம்ப முக்கியமான சங்கமமா இருக்கு இல்லையா? பாவங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான சங்கமம்னா அது கங்கா நதி மட்டும்தான். மேல நின்று பார்த்தோம்னா ரெண்டு நதிகளும் வேற வேற கலர்ல வந்துட்டு சேரக்கூடிய அந்த சீன் பார்த்தீங்கன்னா விஷுவல் வேற லெவல்ல இருக்கும். இந்த சங்கமத்துல நாம குளிக்க முடியும். இவ்வளோ தூரம் வந்துட்டு கங்கையா உருவாகிற முதல் தீர்த்தத்துல குளிக்காம போனா எப்படி அப்படின்னு கூட நம்ம சந்தோஷமா நினைச்சிட்டே குளிக்கலாம். ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் தூரம் இறங்கி நடந்து போய் படித்துறையில இறங்கி குளிக்கணும். ரெண்டு நதிகளும் சங்கமமா ஆகிற இடத்துல சென்டர்ல ஒரு பெரிய பாறையில பாதச்சுவடுகள் பதிஞ்சிருக்கும். அதுதான் ராமர் பாதம். இங்க இருக்கிற ராமர் பாதச்சுவடு இருக்கக்கூடிய பாறைய எல்லாருமே ரொம்ப புனிதமா நினைச்சு வழிபாடும் நடத்துறாங்க. தேவசர்மாங்கிற ஒரு ஏழை பிராமணர் இந்த இடத்துல கடுமையான தவம் பண்ணாரா, அதனால தேவ பிரயாக்னு அவர் பேர்லயே சொல்றாங்க. அதோட தேவ பிரயாகியோட ஸ்பெஷாலிட்டியை பத்தி பாத்ம புராணம், மத்ஸ்ய புராணம், கூர்ம புராணம், அக்னி புராணம்னு பல புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. திருமாலையே தேவனாக கருதி இங்க பிரம்மா யாகம் பண்ணதுனால தேவ பிரயாகைன்னு இன்னொரு கருத்தும் இங்க நிலவிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஆலமரம் தான் ஊழிக்காலத்துல அழியாம இருக்கும்னு பெருமாள் அதுல பள்ளி கொள்வார் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு இந்துவும் வாழ்க்கையில ஒரு முறையாவது, எப்படி எப்படி ஒவ்வொரு இந்துவும் வாழ்க்கையில ஒரு முறையாவது தேவ பிரயாகையில நீராடி சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற கருத்தும் இங்க இருந்துட்டு இருக்கு. அவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கக்கூடிய கங்கை நதியோட சங்கமம் தான் இது. நல்லா மனசுல வச்சுட்டீங்களா? இந்த சங்கமத்துக்கு அப்புறம் தான் கங்கான்னு சொல்லப்படுது. அப்புறம் பக்கத்திலேயே நூற்று எட்டு திவ்ய தேச கோவில்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய ரகுநாத் மந்திர் இருக்கு. அதாவது ராமர் கோவில் தான் இதுவும். ராவணனை கொன்னதுனால ஏற்பட்ட பாவத்தை தீர்க்கிறதுக்காக ராமர் இங்க தவம் பண்ணதா நம்பிக்கை இருக்கு. அவர் தவம் பண்ண கல் திண்ணையும் இங்க பார்க்க முடியும். நாம அதையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அப்புறமா கங்கையோட முக்கிய தீர்த்தமா இருக்கக்கூடிய தேவ பிரயாகை தீர்த்தம் எடுத்துட்டு வரலாம். இந்த அஞ்சு முக்கிய சங்கமம் மட்டும் இல்லாம கங்கா நதியில எக்கச்சக்க சங்கமங்கள் இருக்கு. அசிகங்கா, பீலகங்கா, தரம் கங்கா, பால் கங்கான்னு நிறைய நதிகள் பகீரதியில சங்கமிக்குது. ஆலக்நந்தாவில் பாத்தீங்கன்னா ரிஷிகங்கா, பிராகி கங்கா, பீல் கங்கா, காளி கங்கான்னு ஏராளமான நதிகள் ஒன்று சேருது. இன்னும் கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இமயமலை மடிப்புகள்ல கிளேசியர்ல உருவாகிற நிறைய சிற்றோடைகள் சேர்ந்துதான் கங்காவோட நதி மூலமா இருக்குன்னு அறிவியல் கண்டுபிடிப்பு சொல்லுது. அதை எல்லாத்தையுமே வகைப்படுத்தி எண்ணி முடிக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, பல நாட்கள் எடுத்துக்கும். அதனாலதான் நதி மூலம் ரிஷி மூலம் தேடக்கூடாதுன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? ஏராளமா இருக்கக்கூடிய சிற்றாறுகளை எல்லாம் தேடி போனோம்னா நம்மளுடைய வாழ்க்கையே பத்தவே பத்தாது, அவ்வளோ நாட்கள் எடுத்துரும். அதனால கங்கா நதியோட பஞ்ச பிரயாகைகளை தரிசனம் பண்றதே நம்மளுடைய வாழ்க்கையில கிடைச்ச மிக பெரும் பாக்கியம்னு சொன்னா அது மிகையாகாது. அப்புறம் இந்த பஞ்ச பிரயாகைகள் பார்க்கணும்னா கேதார்நாத், பத்ரிநாத் போற தீர்த்த யாத்திரையில போய் பார்த்துட்டு வரலாம். அதுவும் ஆன் the வேல பார்த்துட்டு தான் வர முடியும். ஒவ்வொரு சங்கமத்திலையும் குளிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டம். கிளேசியர்ல, அதாவது பனிப்பாறைகள் உருகி வரக்கூடிய நதிகள் தான் இது எல்லாமே. சில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணி நம்ம மக்கள் அதிகம் பேர்த்துக்கு செட் ஆகாது. அதனால கவனமா இருக்கணும். அப்புறம் கங்கையும் அதனுடைய மூல நதிகளும் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப சாந்த சுரூபிணிகள் அப்படின்னு சொல்லலாம். காலை வச்சோன்னா அலேக்கா நம்மளை அப்படியே நவுத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா நீரோட்டத்தினுடைய அந்த வேகம் ரொம்ப அபரிமிதமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒவ்வொரு பிரயாகைக்கு போகும்போதும் கண்ணும் கருத்துமா கவனமா இருக்கணும். உயிரோட்டமா இருக்கக்கூடிய கங்கா நதி ரொம்ப புனிதமானது. அதுல குளிக்கக்கூடிய வைப்பு இன்னும் பத்து தலைமுறை பாவங்களையும் தீக்குங்கிறது தான் நம்ம இந்து மதத்தினுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. கங்கா தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு. நல்லா இருக்குல்ல? பண வசதி, லீவு கொடுப்பணுன்னு எல்லா விஷயங்களையும் நம்ம ஒதுக்கி வச்சுக்கிட்டு நமக்கே நமக்காக, ஆமாங்க நமக்கே நமக்குன்ட்டு ஒரு பிளான் போட்டு கிளம்புனா மட்டும்தான் இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் ஒரு சேர சந்தோஷமா பார்த்துட்டு வர முடியும். கங்காங்கிற பேரே புண்ணியம்தான். கங்கை வரைக்கும் போய் நீராட முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஆறு, குளம், கிணறுன்னு எந்த ஒரு தண்ணியையும் கங்கை தீர்த்தமா நினைச்சு நீராடலாம். அதுவும் புனிதமானது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்வாங்கல்ல, நீரோடைகள் நீர்நிலைகள் எங்க இருந்தாலும் சரி அசுத்தம் பண்ணாம அதை நம்ம கையெடுத்து கும்பிட்டோம் அப்படின்னாலே அதுவே மிகப்பெரிய ஒரு புண்ணியம் தான். இதையும் மனசுல வச்சுக்கலாம் தானே? சரி, இந்த மாதிரியான ட்ரிப்பை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நம்ம தமிழ் அஞ்சல் நண்பர்கள் உங்களுக்கு உதவுறதுக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க. Thank you.